இப்போ இன்னொரு மெத்தடில் எப்படின்னா, இப்போ இப்படி இருக்குது இல்லையா, இங்கேருந்து இப்படி இப்படி விட்டுட்டு இது போல் எடுத்தோம்னா இது போல் கொஞ்சம் வந்துருங்க. நிறைய இருக்குமா, நம்ம ஆல்ரெடி எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், இது போல் இருக்குதுன்னா இங்கேருந்து இப்படி கையை விட்டு இப்படி எடுத்துடலாம். இது வந்து நிறைய இருக்கிற இடத்துல இங்கே பாருங்கள் இருக்கிறதுல நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுன்னு சொன்னோம்னா நம்ம அது வந்து கை இப்படி பார்த்து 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 இப்படி எடுத்துட வேண்டியது தான். சரிங்களா? இப்போ மு முடிஞ்ச அளவுக்கு நமக்கு இது எல்லாமே எடுத்துட்டோம். இப்போ சைடில் அடுத்து இப்போ வருது இல்லையா, இப்போது இந்த லீஃப் இருக்குது. இப்போ இந்த லீஃப் என்ன பண்ணுறோம், இப்படியே பிடிச்சி நீங்கள் ஸ்டார்டிங் பிகினர்ஸ் இருந்தால் பயமாக இருக்குது, பல்ப்ஸ் ஏதோ வெளியே வந்துருமோ அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், சிஸ்ஸர் எடுத்து இப்படியே எடுத்து கட் பண்ணிடலாம். ஏன்னா அந்த பல்ப்ஸுக்கும் எந்த இதுவும் ஃபால்ட், நீங்கள் பிடுங்கிறது வேரோடு இப்படி எடுக்கிற மாதிரி பண்ணக்கூடாது. மெதுவாக பார்த்து கொஞ்சம் எடுத்துக்க வேண்டியது தான். அப்படியே சைடில் சைடில் இதையெல்லாம் எடுத்துட வேண்டியது. இது பாருங்கள், ஒன்று ஒன்றா தான் எடுக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது ஃபுல்லுமே எப்படின்னா இந்த நமக்கு இந்த வெயிலுக்கு தனி குளு குளு குளுன்னு இருக்குமா, நிறைய இது பாருங்கள் பூச்சிங்க எறும்பெல்லாம் ஃபுல்லாக வந்துடும். அப்புறம் அந்த பல்ப்ஸுக்கு டேமேஜ் ஆகிடும். சரிங்களா? ஸோ அதனால் இது போல் நம்ம எடுத்துட்டோம்னா அந்த பல்ப்ஸுக்கும் நல்லா சன்லைட் வெளிச்சம் நல்லா படும். அது வந்து மெச்சூர்ட் ஆகிறதுக்கு சூப்பராக வேலை செய்யும். இல்லை அப்படியே அமர்த்திக்கிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், இது போல் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்துகிட்டு வந்துடுறோம். ஸோ நான் இப்படி தாங்க செஞ்சுக்கிறது. ரொம்ப கேப் விட்டு போச்சு, அதனால தான் நம்ம வந்து ரொம்ப நிறைய ஜாஸ்தியாக ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் பாருங்கள், இந்த சமயம் நல்ல வெயில் சமயமாக நம்ம வந்து நல்ல மெச்சூர்ட் ஆனதுனால தண்ணி ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் நம்ம இதை விட்டுட்டு வர்றதுனால ஒவ்வொரு இதுக்கு பூத்துட்டே வந்துட்டுருக்குதுங்க. சில இதை வெரைட்டிஸுக்கெலாம் வந்து நம்ம மழை வந்ததுன்னா மழை சமயம் இப்போ பாருங்கள், லாஸ்ட் வீக் எங்களுக்கு ஒரு மழை வந்தது, அப்போ பூத்தது. அந்த சமயம் நான் எடுக்கவே முடியல. ஸோ அப்படியே விட்டுட்டேன். இப்போ இந்த சமயம் பாருங்கள், எல்லாமே அதையும் காமிக்கிறேன். சில இதில் வந்து நல்லாவே பூ நிறைய விட்டுருக்குது. சில இதில் வந்து சீட் கட்டுறது, சில இதில் சீட் கட்டு. அதை நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன். டவுட் அப்படி இருந்தும் திரும்ப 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 கேட்டே இருக்காங்க. எல்லா வெரைட்டிஸும் நமக்கு சீட் கொடுக்குமானா கொடுக்காது, சில வெரைட்டிஸ் மட்டும்தான் சீட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். திரும்பவும் வந்து கேட்டே தான் இருக்காங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து வச்சு வளர்த்தி நம்ம பார்க்கும்போது அப்போ தான் நம்ம அந்த மாதிரி ஸ்டடி பண்ணும்போது தான் நமக்கு அப்படியே பதிஞ்சு போய்டும் மனசில். அதுபோல் நானே நிறைய கலெக்ஷன்ஸு இன்னுமே பூவே பூக்காமையே இருக்குது. சைடில் பல்ப்ஸோட நல்லா இப்போ காமிச்சு பார்த்தீங்களா, லாஸ்ட் இயர் ஒன்று நான் வாங்கினது இப்போ பாருங்கள் இப்படி வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு இன்னுமே நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், அதை அப்படியே விட்டுருவேன். சில பேர் நிறைய பேர் சிஸ்டர் எப்போ சிஸ்டர் வரும், அதை நம்ம வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக நான் சொல்ல முடியாது, இவ்வளோ நாளுக்கு இந்த இதில் இவ்வளோ வரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதனுடைய சத்து ஏன்னா ஒவ்வொருத்தரோட இடத்துல வந்து கிளைமேட் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்புறம் வச்சுருக்கிற மண் கலவைகள் பொறுத்து இருக்குது. அந்த இதில் வச்சு அதனுடைய பல்ப்ஸ் வந்து அதுக்கு தேவையான சத்து அதை எடுத்துக்கும். ஸோ அந்த க்ரோத்தில் வந்து வளருது கொஞ்சம் ஸ்லோவாகும். இன்னும் ஒன்று, அந்த ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸோ இல்லை மந்த்லி ஒன்ஸோ அந்த மாதிரி கொடுக்குற சில வெரைட்டிஸ் எல்லாம் மருந்து நிறைய இருக்குது. ஸோ நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. ஸோ எனக்கு வந்து அந்த இதுக்கு நான் போகலைங்க. ஸோ அதனால் நான் ஜென்ரலாக ஓவரால் சொல்கிறேன். அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு கரெக்டாக கொடுத்துட்டே இருக்கணும். ஸோ இது வந்து எந்த சூழ் நம்ம நேச்சுரலாகவே நான் வந்து மாட்டுச்சாண உரமும் ஆட்டு புழுக்கையும், ஆட்டு புழுக்கை கிடச்சா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் மாட்டுச்சாண உரமும் சம்டைம்ஸ் ஏதோ சமயம் ஆட்டு புழுக்கை கிடைக்கும் போது நான் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்குவேன். இதுதான் நான் வந்து யூஸ் பண்ணுற இது. அதே சமயம் வீட்லேயே நம்ம மண்புழு உரம் தயாரிச்சுக்குவேன். இப்போ இது போலெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து ஒரு ட்ரம்மில் ட்ரம்மில் கொட்டி வச்சுக்குவேன். இப்போ பாருங்கள், அங்கே இருந்தது கூட இந்த ட்ரம் அதில் தான் எடுத்துட்டேன். ஃபுல்லாக எடுத்துகிட்டு இன்னொரு ஒரு பக்கெட்டில் கொஞ்சம் அளவாக தான் எடுத்து போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இதெல்லாம் வேஸ்ட்டான தொட்டிங்க. இந்த ட்ரம்மில் கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன். வேணுங்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நான் எடுத்து வச்சுக்கிறது. அது போக ஒரு குழி தோண்டி நான் கொட்டி வச்சிட்றதுங்க. அதில் மக்கிருங்க இல்லையா, அந்த இது மண் தான் வச்சு நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதையும் நான் உங்களுக்கு வீடியோஸில் காமிச்சிருப்பேன். இது போல் தான் நான் மண் மண் உரம் வந்து நம்மளே வீட்டிலையே தயார் பண்ணதும் மாட்டுச்சாண உரமும் திஸ் நான் நார்மல் கார்டன் ச மண் தான். இது பத்தலைன்னா இதை போல் நான் செம்மண் வந்து வாங்கிக்குவேங்க. இந்த பாருங்கள், இங்கே கொட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மண்ணோட நான் வந்து கா இதுங்க கொக்கோபீட்டும் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்குவேன். ஸோ நிறைய வந்து கொக்கோபீட் போடவே கூடாது. ஏன்னா எப்போவுமே அதில் ஈரம் நிறைய ஈரத்தன்மை இருக்கும். இந்த வெயில் சீசனில் கொஞ்சம் தான் நம்ம போட்டுக்கணும். ஸோ அடினியம்ஸ்க்கும் கேட்டுட்ருக்கிறீங்க. அடினியம்ஸ்க்கு நான் வந்து போடுற கொக்கோபீட் போடுறதுல மாட்டுச்சாண உரமும் கார்டன் சாயிலும் மணல் இதுங்க. அப்படியே அதுக்கு வந்து எப்படின்னா தண்ணி ட்ரைனேஜ் நல்லா ஈஸியாக போகணும். ஸோ அது போல் இருக்கிற மாதிரி நான் யூஸ் பண்ணிக்கிறேங்க. மற்ற எந்த ஃபெர்டிலைசரும் நான் போடுறது கிடையாது. இதுதாங்க என்னோட இது. அதனால தான் பாருங்கள், இந்த புல்லுங்களாம் நிறையவே வந்துருச்சு. இங்கே பாருங்கள், இதுலேயுமே சரிங்களா. இது சில இதெல்லாம் வந்து இப்போ இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து இந்த சமயம் நிறைய பேர் கேட்டதுனால தான் இப்போ நான் எல்லாமே ஒரே சமயம் ஒட்டுக்க சொல்கிறேன். கொஞ்சம் லென்த்தாக வந்ததுன்னா வீடியோஸ் வந்து நான் ரெண்டாக டிவைட் பண்ணி போடுறேனுங்க. ரெண்டு பார்ட் ஒன் பார்ட் டூவாக போடுறேன். ஸோ அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கங்க. ஸோ லாஸ்ட்டில் வர்றதுன்னு நினைக்கிறேன். இதை பாருங்கள், இங்கே கீழேயே நான் போட்டுட்டேன். இங்கே பாருங்கள். ஸோ பிடுங்கிட்டே நான் எடுத்து எடுத்து மேலே தூக்கி போடலை, கீழே எடுத்து போட்டுட்டேன். ஸோ அது லேட் ஆகும். ஸோ இந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் என்ன பண்ணுறதுங்க. இது பார்த்தீங்களா, அது ஒரு சீர் போட்டு அது வளர்ந்ததில் அப்படியே வந்துடுச்சு. ஊனி வச்சிட வேண்டியதான்.
ஸோ இது போல் தான் நான் வந்து கேர் பண்ணிக்கிறேங்க. சரிங்களா? உங்களோடய நான் இதை ஷேர் பண்ணிக்கிட்டேன். நான் கொஞ்சம் லேட்டு தான் ஆகும் இதெல்லாம் இப்படி எடுக்கிறதுக்கு. இதெல்லாம் எடுத்துகிட்டு பார்க்கலாமா?